இப்போது நாம் சில முக்கியமான சிக்கல் தீர்க்கும் படிகளை ChillaxPlus தையல் இயந்திரத்துடன் பார்க்கப் போகிறோம். நூல் கொண்டு பாபினை திருப்பும் போது மிகவும் முக்கியமான ஒன்று என்னவென்றால், முதலில் பாபினை 4 முதல் 5 முறை நூலை சுற்றி வைக்க வேண்டும். அதன் பிறகு பாபினை பொருத்த வேண்டும். மேலும் மிக முக்கியமாக, இயந்திரத்தில் ஏற்கனவே நூல் போடப்பட்டிருந்தால் பாபினை நூல் போடத் தொடங்கும் முன் அந்த நூலை வெட்ட வேண்டும். பாபினை இயந்திரத்தில் பொருத்தும் போது முதலில் பாபினை ஷாஃப்டில் வைக்க வேண்டும். அதன் பிறகு ஸ்ப்ரிங்கை வைக்க வேண்டும். பின்னர் அதை இயந்திரத்தில் பொருத்த வேண்டும். இதை தலைகீழாக செய்யக்கூடாது. செய்யுங்கள். அப்போதுதான் இயந்திரம் திறம்பட வேலை செய்யும். இயந்திரத்தில் நூல் போடும்போது நூல் கண் வடிவ வட்டத்தின் நடுவாக செல்ல வேண்டும். அதன் இருபுறமும் சிறிய இடைவெளிகள் உள்ளன. நூல் அந்த இடைவெளியில் செல்லக்கூடாது. அது கண் வடிவ வட்டத்தின் வழியாக மட்டுமே செல்ல வேண்டும். முன்புறத்தில் ஒரு டென்ஷன் ஸ்க்ரூ உள்ளது. பொதுவாக உங்களுக்கு வழங்கப்படும் தயாரிப்பின் இயல்பு நிலை அமைப்பை மாற்ற தேவையில்லை. இது அனைத்து சாதாரண உடைகளையும் தைக்க முடியும். நீங்கள் துணியின் தடிமனை மாற்றவில்லை என்றால் எந்த அமைப்பையும் மாற்ற தேவையில்லை. தையல் தொடங்கும் முன் கை சக்கரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் அதை 2 அல்லது 3 முறை வலது சுழற்சி அல்லது இடது சுழற்சி திருப்பி துணியில் சரியாக அமைத்து பிறகு தையல் செயல்முறையை தொடங்க வேண்டும். இல்லையெனில் நூல் டுவான் படலாம். தையல் இயந்திரத்தில் நூலை ஊட்டிய பிறகு தையல் திறம்பட நடைபெற சுமார் 4 அங்குலம் நூலை விட வேண்டும். பாபினை இயந்திரத்தில் பொருத்தும் போது பாபின் அச்சில் சரியாக சுழலுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி இல்லையெனில் நூல் டுவான் படலாம். எனவே பாபின் சிக்கிக்கொண்டால் அதை கீழ்பாபினாக பயன்படுத்தலாம். தையல் இயந்திரத்தில் நூலை ஊட்டும் போது மிகவும் நீளமான நூலை எடுத்து இயந்திரத்தில் ஊட்ட முயற்சிக்க வேண்டாம். அதை நீங்கள் திறம்பட செய்ய முடியாது. ஒரு நிலையான அளவிலான நூலை எடுக்கவும். செயல்முறை அதிகரிக்கும் போது பாபினிலிருந்து கூடுதல் நூலை இழுக்கலாம். இந்த சிக்கல் தீர்க்கும் படிகள் இயந்திரத்தை திறம்பட பயன்படுத்த உதவும் என்று நம்புகிறேன்.